வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital Thinnaiக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. இன்று மார்ச் ஐந்தாம் தேதி தமிழ்நாடு அரசியல் நிலவரம் எப்படி இருக்கிறது என்று நாம் உற்று நோக்கினால், இங்கே திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அண்ணா திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்று பார்த்தால், அதிமுக கூட்டணி சற்று அமைதியாகவே இருக்கிறது. அங்கே பாட்டாளி மக்கள் கட்சியோடு நடத்திய பேச்சுவார்த்தை, அதை வெளிப்படையாக நடத்திய பேச்சுவார்த்தைகள் அப்படியே இருக்கின்றன. தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தோடு இரண்டாவது கட்ட பேச்சுவார்த்தை நடத்த இருப்பதாக நாளை, அதாவது மார்ச் ஆறாம் தேதி நடத்த இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். மற்றபடி புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி எடப்பாடி பழனிசாமி சந்தித்திருக்கிறார். அவர் கிட்டத்தட்ட அதிமுக கூட்டணிக்கு வந்து விடுவார் என்று தோன்றுகிறது. ஏனென்றால் ஏனென்றால் அங்கே பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான அந்த கூட்டணியிலே ஜான் பாண்டியன் அவர்கள் இருக்கிறார்கள். அதனால் இங்கே டாக்டர் கிருஷ்ணசுவாமி தென்காசி தொகுதியை குறிவைத்து அதிமுக அணியிலே இருப்பார் என்பதுதான் இன்றைய நிலவரம். திமுக கூட்டணி தான் அதை வேக வேகமாக ஆரம்பித்து ஒரு தேக்கம் நீடிக்கிறது என்று நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தபடி, இன்று ஏன் திமுக கூட்டணி அதிக முக்கியத்துவம் பெறுகிறது என்றால், இன்று அறிவாலயத்துக்கு வந்த திமுக தலைவரும் முதலமைச்சருமான ஸ்டாலின் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவினரிடமும் தேர்தல் அறிக்கை தயாரிப்பு அந்த குழுவினரிடமும் சில நிமிடங்கள் ஆலோசனை செய்துவிட்டு என்ன நிலவரம், என்ன ஸ்டேட்டஸ் என்று அறிந்து கொண்டு சென்றிருக்கிறார் என்கிறார்கள். இந்த நிலையில்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாடு என்ன, மதிமுக அதாவது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு என்ன என்ற இரண்டு கேள்விகள், அதோடு சேர்த்து காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்ன என்று முக்கியமான கேள்விகள் இருக்கின்றன. வைகோ சென்னையில் தான் இருக்கிறார், ஆனால் அமைதியாக இருக்கிறார். அவரது கட்சியின் நிர்வாகிகள் சிலரே அவரை தொடர்பு கொள்ள முயன்ற போது, தலைவர் இப்போ நொந்து போயிருக்காரு, அவரை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க என்றுதான் அவரை சுற்றி உள்ளவர்கள், அவருக்கு நெருக்கமானவர்கள் மதிமுக நிர்வாகிகளிடமே இன்று தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல காங்கிரஸ் கட்சியின் தலைவர் செல்வ பெருந்தகை அவர் சுற்றுப்பயணத்தில் இருக்கிறார். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் இன்று தென் மாநில நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்தை அவர் அவருடைய கட்சி அலுவலகத்திலே நடத்தினார். ஏற்கனவே உயர்நிலை குழு கூட்டத்தை நடத்தி மூன்று தொகுதிகள் தான் என்பதில் உறுதியாக இருக்கிறோம் என்று அறிவித்திருந்தார் திருமாவளவன். ஆனால் திராவிட முன்னேற்ற கழக தரப்பிலோ இரண்டு தொகுதிகள் தான் என்பதை அறுதியிட்டு தெரிவித்து விட்டார்கள். இந்த நிலையில் இன்று நடந்த தென் மாநில நிர்வாகிகள் கூட்டத்திலே தெலுங்கானாவிலே இத்தனை இடங்களிலே நாங்கள் போட்டியிடுகிறோம், அதற்காக தெலுங்கானா காங்கிரஸ் கட்சி தலைவர் ஷர்மிளாவுடன் பேசி வருகிறோம், ஆந்திராவிலும் காங்கிரஸோடு நாங்கள் பேசி வருகிறோம், கேரளா கர்நாடகா மாநிலங்களிலும் நாங்கள் போட்டியிடுவோம் என்றெல்லாம் சொன்ன திருமாவளவன் தமிழ்நாட்டு நிலவரம் பற்றி சொல்லும்போது நாங்கள் எந்த நாங்கள் என்ன கோரிக்கையை வலியுறுத்தினோமோ அதிலேயே உறுதியாக இருக்கிறோம். மூன்று இடங்கள் என்று வலியுறுத்தியிருக்கிறோம், அதிலே உறுதியாக இருக்கிறோம். இதுவரை திமுகவிடமிருந்து எங்களுக்கு அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைக்கான அழைப்பு வரவில்லை என்று தெரிவித்திருக்கிறார். திமுக தரப்பில் விசாரித்த போது இன்று முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவாலயம் வந்தபோது அவரிடம் இது பற்றி தெரிவித்திருக்கிறோம். அதாவது திருமாவளவனுக்கு ரெண்டு அப்படின்றத நம்ம ஏற்கனவே முடிவு பண்ணியிருந்தோம். இவருக்கு மட்டும் ஒரு இடத்தை அதிகப்படுத்தி கொடுத்தால் கம்யூனிஸ்ட் கட்சிகள் வருவார்கள். ஏற்கனவே மதிமுக எங்களுக்கு மாநிலங்களவை இடம் கொடுக்கவில்லை என்று மிகுந்த வருத்தத்திலும் கோபத்திலும் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலையிலே காங்கிரஸ் கட்சியை வேறு நாம் ஒரு சீட்டு குறைத்து, அதாவது புதுச்சேரி ஒன்று, தமிழ்நாடு எட்டு, மொத்தம் ஒன்பது தொகுதிகள் மட்டும்தான் நாம் அவர்களை போட்டியிடுமாறு தெரிவித்திருக்கிறோம். அதாவது காங்கிரஸ் கட்சிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலே புதுச்சேரி சேர்த்து பத்து இடங்கள் கொடுத்தோம். அவர்களிடமே இப்போது தமிழ்நாட்டிலே ஒரு இடத்தை குறைக்க சொல்லி நாம் கேட்டு வருகிறோம். இந்த நிலையில் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஒரு இடம் அதிகம் என்று கொடுத்தால் அது காங்கிரஸை வந்து அவமதிப்போல அவமதிப்பது போல ஆகிவிடும். இன்னொன்று, இவர்களுக்கு அதிகம் கொடுத்துவிட்டு காங்கிரசுக்கு குறைப்பது என்பது அது தேசிய அளவில் காங்கிரஸ் கட்சியின் தேசிய தலைமை நான் நாம் நம் மீது வைத்திருக்கிற அந்த அபிப்பிராயத்திலே சில சில மாறுபாடுகள் ஏற்படலாம். அதனால் விடுதலை சிறுத்தைகளுக்கு ரெண்டு என்பதில் நாம் கையெழுத்திட்டு தெளிவாக வைத்திருக்கிறோம். அவர்கள் வந்தால் கையெழுத்திட்டு விடலாம் என்பதுதான் இப்போதைய நிலவரம் என்று ஸ்டாலினுடைய ஆலோசனையிலே அங்கே விவாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் தென்மாநில அந்த நிர்வாகிகள் கூட்டத்தில் கலந்து கொண்ட தமிழ்நாடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட மூத்த நிர்வாகிகள்கிட்ட இவர் பேசும்போது, திருமாவளவன் பேசும்போது, அவங்க இரண்டு என்பதில் தான் உறுதியாக இருக்கிறார்கள். அவங்க ரெண்டு கொடுத்தா நம்ம அதை வாங்கி கொண்டு, அதாவது கனத்த மனத்தோடு வாங்கி கொண்டு போவதை தவிர வேறு வழி தெரியவில்லை. இப்போது நிர்வாகிகளைத்தான் நாம் சமாதானப்படுத்த வேண்டும் என்ற ரீதியில் தான் தனக்கு நெருக்கமான நிர்வாகிகளிடம் திருமாவளவன் தெரிவித்திருக்கிறார். அதே நேரம் இன்று செய்தியாளர் சந்திப்பின் போது அதிமுக பற்றி அவர் தெரிவித்த அந்த கருத்துக்களும் சற்று கவனம் பெறுவதாக இருக்கின்றன. ஏனென்றால் நேற்று நேற்று முன்தினமெல்லாம் வந்து ஜெயக்குமார் அழைப்பு விடுத்திருக்காரு, அவர் அழைப்பு விடுத்திருக்காரு அப்படின்லாம் கேட்கும்போது அப்போ திருமாவளவன் என்ன சொன்னார் என்று கேட்டால், அவர்கள் கூட்டணியே சிதறி கிடக்கிறது, அதை முதலில் அவர்கள் வந்து ஒருங்கிணைக்கட்டும் என்று சொல்லியிருந்தார். இன்றைக்கு நீங்கள் அதிமுக கூட்டணிக்கு வந்தால் அங்கே கிடைக்கும் இடங்களை விட அதிக இடங்கள் கிடைக்கும் என்று அதிமுக தரப்பிலே வெளிப்படையான அந்த பேட்டிகள் வந்த நிலையில் இன்று கேட்டபோது திருமாவளவன் அவர்களுடைய அந்த அவர் பயன்படுத்திய வார்த்தைகள் கொஞ்சம் அது அதிமுகவை பற்றி முன்பு பயன்படுத்திய வார்த்தைகளை விட வார்த்தைகளை விட சற்று மென்மையாக இருப்பதாகத்தான் தோன்றுகிறது. அதாவது இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னா, எங்கள் மீது கரிசனம் கொண்டு அழைத்தமைக்கு அண்ணன் ஜெயக்குமார் அவர்களுக்கும் அதிமுக தரப்பினருக்கும் எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆனால் நாங்கள் பாஜகவை தோற்கடிக்க வேண்டும் என்ற ஒற்றை இலக்கோடு தான் செயல்பட்டு வருகிறோம். அதனால் எங்களுக்கு வேறு சிந்தனை இல்லை என்று ரொம்ப தன்மையாக அதிமுகவுக்கு பதில் கொடுத்திருக்கிறார் என்றுதான் இன்று பார்க்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் இன்னமும் திமுகவிடமிருந்து அதிகாரப்பூர்வமான அழைப்பு வரவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அநேகமாக இந்த அதிகாரப்பூர்வமற்ற பேச்சுவார்த்தைகள் முடிவுக்கு வந்த பிறகு அறிவாலயத்திலிருந்து அதிகாரப்பூர்வ அழைப்பு வரும். திருமாவளவன் கனத்த இதயத்தோடு அந்த இரண்டு இடங்களிலே கையெழுத்திட்டு வருவார் என்று விடுதலை சிறுத்தைகள் தரப்பிலே எங்களுக்கு வேறு வழி இல்லை என்று என்று சொல்கிறார்கள். இதுதான் இன்றைய திமுக கூட்டணி நிலவரம். இன்னொரு முக்கியமான ஒரு செய்தி இன்று காலையிலிருந்து பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடியது, திமுக அமைச்சர் பிடிஆர் பிரதமர் மோடியை கடந்த வாரம் அவர் மதுரை வந்தபோது ரகசியமாக சந்தித்தாரா, ஏன் சந்தித்தார் என்பதுதான். அதற்கு இன்று பிடிஆர் ஒரு தெளிவான விளக்கத்தை அளித்துவிட்டார். அதாவது பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு வந்த பிரதமர் மோடி அங்கே அண்ணாமலையுடைய அந்த நடைப்பயண நிறைவு விழாவிலே கலந்து கொண்டு விட்டு அங்கிருந்து புறப்பட்டு ஹெலிகாப்டரிலே மதுரை வந்தார். மதுரை வந்து அவர் இறங்கிய இடம் மதுரை மத்திய தொகுதிக்கு சொந்தமானது, உட்பட்டது மதுரை மாவட்டம். அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராகவும் இருப்பவர் பிடிஆர், நகர எல்லைக்குட்பட்ட அமைச்சராக இருப்பவரும் அவர்தான். அந்த வகையில் ஒரு நாட்டின் பிரதமர் எந்த ஒரு மாநிலத்தின் ஒரு பகுதிக்கு வரும்போதும் அந்த மாவட்டத்தைச் சேர்ந்த கலெக்டர், எஸ்பி, அது மா அது மாநகரமாக இருந்தால் அந்த மாநகரத்தின் மேயர், அந்த மாவட்டத்துக்குரிய மாநில அரசின் அமைச்சர், இவர்கள் வரவேற்பது என்பது அது ஒரு ஒரு மரபு புரோட்டோகால். அந்த வகையில் மதுரைக்கு வந்து இறங்கிய பிரதமர் மோடியை ஹெலிபேடில் சென்று வரவேற்றார் அமைச்சர் பிடிஆர். இதுவரைக்கும் எந்த மாற்றமும் இல்லை. அதற்கு பிறகு அந்த சிறு தொழில் கருத்தரங்கிலே கலந்து கொண்டு விட்டு அன்று இரவு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு பிரதமர் மோடி செல்கிறார். மீனாட்சி அம்மன் கோவிலின் அறங்காவலராக தற்போது இருப்பவர் அமைச்சர் பிடிஆருடைய தாயார் தான் இருக்கிறார். திருமதி ருக்மணி அவர்கள் தான் அங்கே இருக்கிறார். அவர் பிரதமர் மோடியை வரவேற்று அவருக்கு நினைவு பரிசு வழங்குகிறார். இந்த நிலையில் மீண்டும் அன்று இரவே பிரதமர் மோடி தங்கியிருந்த ஹோட்டலில் பிடிஆர் அவரை சென்று சந்தித்திருக்கிறார் என்பதுதான் போட்டோவோடு இப்போது வந்திருக்கிற தகவல். இதை வந்து அவர் வந்து ஹெலிபேடில் சென்று வரவேற்றதை அது வந்து மாநில அரசு சம்பந்தப்பட்டது. எப்படி எப்படி நேற்று பிரதமர் மோடி சென்னை வந்தபோது அவரை மாநில அரசின் சார்பில் அமைச்சர் காந்தி சென்று வரவேற்றார். அதே போல அங்கே வந்திருக்கக்கூடிய அங்கே பிரதமர் அங்கே வந்தபோது அவரை பிடிஆர் அமைச்சர் பிடிஆர் சென்று வரவேற்றார். இதுவரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவரை தனிப்பட்ட முறையில் ஏன் சென்று சந்தித்தார் என்பதுதான் கேள்வி. இது வந்து பிரதமர் அலுவலகத்துடைய அழைப்பின் பேரில் சென்று சந்தித்தார் என்று இன்று காலை முதல் தகவல்கள் பரவ உடனடியாக அங்கு மதுரை உள்ளிட்ட தென் மாவட்டங்களில் பிடிஆர் பிஜேபிக்கு போறாராமே, பிடிஆர் பிஜேபிக்கு போறாராமே என்று கேள்விகள் பரவ அது அவருடைய காதுக்கும் சென்றடைந்து உடனடியாக இது பற்றி சென்னையிலே அவர் செய்தியாளர்களை சந்தித்து அதுக்கு ஒரு பதில் கொடுத்தாரு. இது வந்து முழுக்க முழுக்க புரோட்டோகால் ரீதியான சந்திப்பு. மதுரை மாவட்டத்துக்கு வருகிற பிரதமரை வரவேற்கிற பொறுப்பு முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து எனக்கு தரப்பட்டது, அதனால் சென்று சந்தித்தேனே தவிர இது தனிப்பட்ட சந்திப்பு அல்ல என்கிறார். ஆனால் அப்படி அவர் வந்து மதுரைக்கு வந்தபோது ஹெலிபேடில் வரவேற்ற பிறகு அவர் ஏன் ஹோட்டலில் சென்று சந்தித்தார் என்பதுதான் இன்று வரை அதற்கு பதில் இல்லாத ஒரு கேள்வியாக இருக்கிறது. அது இது புரோட்டோகால் ரீதியில் அனுமதிக்கப்பட்ட சந்திப்பு தான் என்றாலும் அன்று நடந்த சந்திப்பை பிடிஆர் உடனடியாக வெளியிட்டிருக்கலாமே. ஏன்னா அவர் வந்து தகவல் தொழில்நுட்பத்துறையோட அமைச்சராக இப்போ இருக்கார். ஏற்கனவே தகவல் தொழில்நுட்பத்துறை அணியோட, அதாவது டிஎம்கேவோட IT wing செயலாளராகவும் ஏற்கனவே இருந்தார். இன்னொன்று டிஜிட்டல் மீடியாவில் ரொம்ப ஆக்டிவாக இருக்கிறவர். அப்படிப்பட்டவர் பிரதமர் மோடியை சந்திந்த சந்தித்த அந்த படத்தை ஏன் அவர் வெளியிட வேண்டாம் என்று நினைத்தார் என்பது ஒரு கேள்வி. இன்னொன்று, ஏற்கனவே கடந்த ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பு நடந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த ஆடியோ ஒன்று வெளியானது. அது பிடிஆர் தான் பேசியதாக அண்ணாமலை வந்து உறுதியாக தெரிவித்தார். இது இது மட்டுமல்ல, இன்னும் சில விஷயங்கள்லாம் இருக்கின்றன என்று அப்போது சொன்னார். அதன் பிறகு பிடிஆர் அதற்கு நேரடியாக ஒரு விளக்கம் கொடுத்தார். அது தொழில்நுட்ப முறையிலே மாற்றப்பட்டிருக்கிறது, அப்படி இப்படி என்றெல்லாம் சொன்னார். அதன் பிறகு இந்த சர்ச்சைகளுக்கு பிறகு பிடிஆருடைய நிதியமைச்சர் பதவி மாற்றப்பட்டு அவர் இப்போது வகித்துக் கொண்டிருக்கக்கூடிய தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த சர்ச்சைக்கு பிறகுதான் அந்த மாற்றம் நடந்தது. இந்த மாற்றம் நடந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதங்கள் கழித்து சமீபத்திலே நடந்த ஒரு டிஜிட்டல் அந்த அந்த மாநாட்டிலே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசும்போது பிடிஆர் நிதித்துறையில் சிறப்பாக செயல்பட்டார், அதனால் அவர் தகவல் தொழில்நுட்பத்துறையிலும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதற்காக அவரை மாற்றினோம் என்று ஒரு காரணத்தையும் ஒரு ஆறு மாதங்களுக்கு பிறகு சொன்னார். இந்த நிலையில் பிரதமர் மோடியை புரோட்டோகால் என்ற வரையறைக்கு உட்பட்டு மதுரை எல்லைக்குள் தான் சந்தித்திருக்கிறார், அந்த ஒரு அமைச்சர் என்ற முறையில் தான் சந்தித்திருக்கிறார். என்றாலும் ஏன் இதில் ரகசியம் காக்கப்பட்டது என்ற கேள்விக்கு இன்று வரை பதிலில்லை. ஒருவேளை அடுத்தடுத்த நாட்களில் அதற்கு பதில் கிடைக்குமா என்ற எதிர்பார்ப்பு இன்னமும் மதுரை திமுகவினர் மத்தியில் ஒரு கேள்வியாகவே இருக்கிறது. இதுதான் இன்றைய அரசியல் நிலவரம். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருப்போம். நன்றி.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.